அனைவருக்கும் மதிய வணக்கம். தமிழகத்தில் முப்பத்தி ஏழு மாவட்டங்கள்லேயும் ஈஷா நாற்றுப்பண்ணை இருக்குது. ஒரு மரக்கன்று மூணு ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். நீங்கள் விவசாயிகளுக்கு மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தோரு வகையான டிம்பர் மரங்களை நம்ம கொடுக்குறோம். நீங்கள் சந்தனம், செம்மரம், தேக்கு, மகாகனி, வேங்கை இந்த மாதிரி நீங்கள் என்ன மாதிரியான மரங்கள் வேணாலும் நீங்கள் வந்து மூணு ரூபா கொடுத்து வாங்கிக்க முடியும். கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு நர்சரி இருக்குது தமிழகம் முழுக்க. உங்கள் பகுதிக்கு அருகிலேயே இருக்குது. உங்களுக்கு அட்ரஸ் தெரியணும்னா eight triple zero nine eight triple zero நைன்களை கூப்பிடுங்க. உங்களுக்கு உங்கள் பகுதியில் அருகாமையில் உள்ள நாற்றுப்பண்ணையோட கான்டாக்ட் கொடுப்பாங்க. இது வந்து ஹெல்ப்லைன் நம்பரு. இந்த நம்பரில் கூப்பிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Eight triple zero nine eight triple zero nine. அது மட்டும் இல்லை, மரக்கன்று மூணு ரூபாய்க்கு கொடுக்குறது மட்டும் இல்லை, உங்கள் இடத்துக்கே வந்து மண்ணுக்கேற்ற மரங்களை தேர்ந்தெடுத்து கொடுக்கறதுக்கு இலவச ஆலோசனை வழங்குறாங்க. இதுக்கு ஒரு பெரிய டீம் இருக்குது. தமிழகத்தில் எல்லா மாவட்டத்திலையும் இருக்கிறாங்க. மாவட்டத்தோட சைஸை பொறுத்து ரெண்டு பேர் மூணு பேர் ஒரு மாவட்டத்தில் பத்து, திருவண்ணாமலை மாவட்டத்தில் பத்து பேர் இருக்கிறாங்க. ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே நேரடியாக உங்கள் இடத்துக்கு வந்து உங்கள் மண் தண்ணியை பரிசோதனை பண்ணி உங்களுக்கு மண்ணுக்கேற்ற மரங்களை ஆலோசனை கொடுப்பாங்க. நீங்கள் வந்து நம்ம நாற்று பண்ணையிலேயே குறைவான விலையில் வாங்கி நட்டுக்கலாம். ஓகேங்களா? நான் நெல் விவசாயி, எனக்கும் மரத்துக்கும் என்ன சம்மந்தம் நீங்கள் கேட்கலாம். அப்படி தானே? அப்படியா? என்ன விவசாயம் பண்ணாலும் ஒரு மூணுத்தில் ஒரு பகுதி கொஞ்சம் மரம் நட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வரப்பை சுற்றி உங்களுக்கு ஒரு ஏக்கர் நல்லா இருக்குன்னா குறைந்தபட்சம் ஐம்பது மரங்களாக நீங்கள் நட்டுக்கிட்டீங்கன்னா இது உங்கள் மண் வளத்தை மேம்படுத்தும், உங்களுடைய பொருளாதாரத்தையும் மேம்படுத்தும். நீங்கள் வந்து ஒரு நெல் விவசாயி அந்தந்த வருடம் வந்து விவசாயம் பண்ணி செலவு பண்ணிடுவீங்க. ஆனால் ஒரு மொத்த தொகைன்னு கிடைக்கணும் இல்லையா? இன்றைக்கி வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கிறாரு, ரிட்டையர் ஆனோடனே ஒரு கிராஜுவேட்டி கிடைக்கும், ஒரு பென்ஷன் கிடைக்கும், ஒரு இன்சூரன்ஸ் பண்ணி தான் இன்சூரன்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு எல்லாம் என்னென்னா இது எல்லாமே கிடைக்கணும்னா மரம் மட்டும் தரும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஒரு ஐம்பது மரமோ நூறு மரமோ நட்டு வச்சுருந்தீங்கன்னா மொத்த தொகைங்கிறது ஒரு பதினஞ்சு வருஷத்தில் இருபது வருஷத்தில் ஒரு தொகை கிடைக்கும். அது உங்களுடைய திருமண செலவு, குழந்தைங்களோட திருமண செலவுக்கோ படிப்பு செலவுக்கோ கண்டிப்பாக உதவும். அது மட்டும் இல்லை, நம்மளாம் இயற்கை விவசாயம்னு சொல்லிக்கிறோம். இயற்கை விவசாயம் அப்படின்னாலே நோ இன்புட்டை நோக்கி போகணும். இயற்கை விவசாயத்தில் ஏதாவது உரம் கொடுக்குறீங்களா? நம்ம மண்ணை மேம்படுத்துறதுக்கு நுண்ணுயிர் தான் நம்ம வந்து நுண்ணுயிர் வந்து மேம்படுத்துறதுக்கு டெவலப் ஆகிறது நம்முடைய மண்ணில் நுண்ணுயிர் அதிகரிக்கிறதுக்கு நம்ம ஏதோ ஒரு இன்புட் கொடுக்குறோம். அது உரம் கிடையாது. அந்த நுண்ணுயிர்லாம் உங்கள் நிலத்திலே தங்கணும்னா கண்டிப்பாக கண்டிப்பாக வரப்பை சுற்றி ஒரு ஐம்பது மரம் இருக்கணும். உங்களுக்கு தெரியும், இப்போ பருவநிலை மாற்றத்தில் இந்த வருஷமே ஐம்பது டிகிரி பத்து மாவட்டத்தில் வந்துச்சு. நாற்பதுலேருந்து ஐம்பது டிகிரி வரையும் போயிடுச்சு. ஆந்திராவில் ஐம்பது டிகிரி வந்துட்டு தமிழ்நாட்டில் அந்த அளவு இல்லை, நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வரலையும் வந்துருச்சு. இப்போ அந்த சூழ்நிலையில் உங்கள் மண்ணில் நுண்ணுயிர்லாம் வாழுமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
வளமான மண்ணில் தான் உங்களுக்கு நல்ல ஈல்டு எடுக்க முடியும். தொடர்ந்து நீங்கள் இன்புட்டை குறைச்சிக்கிட்டே இருக்க முடியும். நீங்கள் என்ன இன்புட் கொடுத்தாலும் இந்த வெயில் காலம் வந்துச்சுன்னா எல்லாம் காணா போயிடும். ஆனால் வரப்பை சுற்றி ஒரு ஐம்பது மரம் இருந்துச்சுன்னா அந்த நிழலில் அந்த நுண்ணுயிர்கள்லாம் தங்கி இருக்கும். மழைக்காலம் வரும்போது அது திரும்ப ஸ்ப்ரெட் ஆகி நிலம் பூரா வரும். அதனால நீங்கள் வருஷா வருஷம் நீங்கள் இன்புட் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. உண்மையான விவசாயின்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வருஷம் கரெக்டாக இன்புட் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் எந்த இன்புட்டும் இல்லாமல் விதைக்கிறது அறுவடை பண்ணுறது மாதிரி மட்டும் இருக்கணும். அப்படி இருக்கணும்னா உங்களுக்கு மரம் சார்ந்த விவசாயத்துக்கு போகணும். கண்டிப்பாக ஒரு ஐம்பது மரமாவது உங்கள் நிலத்துல ஒரு ஏக்கரில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்கள் நிலம் வந்து வளமாகிட்டே இருக்கும் வருஷா வருஷம். அப்போ தான் நீங்கள் இன்புட்டை குறைக்கலாம். இல்லாட்டினா வருஷா வருஷம் புதுசு புதுசாக இதை கண்டுபிடிச்சி அடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? அதை தவிர்க்கிறதுக்காக கண்டிப்பாக மரம் வளர்க்கணும். மரம் மண்ணுங்கிறது உங்களுக்கு தெரியும், கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் வந்து ஒரு தொகுப்பு. அந்த நுண்ணுயிர் டெவலப் ஆகணும்னா அது ஒரு கொஞ்சம் நிழல் வேணும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண்ணோட அழிவுங்கிறது வருஷா வருஷம் அதிகரிச்சுட்டே இருக்குது. ஐநா அமைப்பு என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஐம்பது வாக்கில் பத்து சதவீத உணவு உற்பத்தி குறையுங்கிறாங்க. எதனாலன்னா மண் வந்து அழிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு வருஷத்தில் ஒரு ஏக்கர்லேருந்து ஒன்றரை யூனிட் மண், அதாவது ஆறாயிரம் கிலோ மண் டீக்ரேட் ஆகிட்டு இருக்குங்கிறாங்க. இந்த மண் அழிவை தடுக்கணும்னா மரம் வேணும். அது மட்டும் இல்லை, இப்போ ரெண்டாயிரம் அடி மூவாயிரம் அடி போர் போட்டுட்ருக்கீங்க எல்லாருமே. நம்ம அந்த காலத்தில் போர் போட்டால் விவசாயம் பண்ணோம், கிணறை தவிர ஒன்றும் கிடையாது. அப்போ எதுக்காக இப்படி வந்துச்சுன்னா நம்ம மரத்தை அழிச்சிட்டோம். எண்பது சதவீதம் இந்த கெமிக்கல் உரம் வந்த பிறகு நம்ம வரப்பில் இருக்கிற மரம் வந்து கெமிக்கலை சாப்பிட்றோம், நம்ம போடுற உரத்தை அது சாப்பிட்றோம்னு நினச்சிக்கிட்டு மரத்தெல்லாம் வெட்டிட்டோம். அதனால தான் இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு மண்ணும் கெட்டிருக்கு, சுற்றுச்சூழலும் கெட்டு போயிட்டே இருக்குது. இந்த சுற்றுச்சூழலை மேம்படுத்தணும்னா விவசாயி மனசு வச்சா மட்டும்தான் முடியும். நீங்கள் மரம் நட்டால் தான் உங்களையே நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். ஏன்னா பருவநிலை மாற்றத்தினால விளைச்சல் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க விளைச்சல் குறையுங்கிறாங்க. முப்பது சதவீதம் வரலையும் விளைச்சல் குறையிறாங்க. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இது வந்து ஒரு பீக்குக்கு போணுச்சுன்னா விளைச்சல் வந்து இன்னும் பத்து சதவீதம் வரலையும் குறையுங்கிறாங்க. மொத்தத்தில் மொத்த உற்பத்தியே பத்து சதவீதம் குறைஞ்சின்னா பாருங்கள், மக்கள் தொகை அதிகரிக்கும், உணவு உற்பத்தி குறைஞ்சதுன்னா மிகப்பெரிய உள்நாட்டு கலவரம் வெடிக்கும். இதெல்லாம் தவிர்க்கணும்னா விவசாயி நீங்கள் மனசு வச்சா மட்டும்தான் முடியும். மரம் சார்ந்த விவசாயம் பண்ணுங்கள். நீங்கள் நெல் விவசாயத்தில் முழுமையாக பண்ணுங்கள். வரப்பில் ஒரு ஐம்பது மரம் வச்சுங்க. இல்லை ஒரு ஏக்கரில் ஒரு பகுதியில் ஒரு பத்து ஏக்கர் இருக்குன்னா மூணு ஏக்கர் மர விவசாயம் பண்ணீங்க. ஒரு ஏக்கர்னா ஒரு பத்து சென்ட் இருபது சென்ட் ஒரு கார்னரில் மரத்தை நட்டு வைங்க. அப்படி வச்சிங்கன்னா கிரவுண்ட் வாட்டரும் சார்ஜ் ஆகும். நீங்கள் ஒரு அஞ்சுலேருந்து பத்து வருஷத்தில் மரத்தை நட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட கிணறு சார்ஜ் ஆகும். இதுக்கெல்லாம் ப்ரூஃப் இருக்குது. ஒரு ட்ரை ஏரியாவிலேயே மரத்தை நட்டு அடுத்த பத்து வருஷத்தில் கிணறு சார்ஜ் ஆகி போர்லாம் விவசாயம் பண்ணுற விவசாயி இவ்வளோ நிறைய இருக்கிறாங்க. நம்ம இந்தியாவிலேயே நிறைய மாதிரி பண்ணைகள் இருக்குது. அதனால் எல்லாருமே மரம் சார்ந்த விவசாயம் பண்ணுங்க. அது உங்களுடைய பொருளாதாரத்துக்கு நல்லது, உங்கள் மண் வள மேம்பாட்டுக்கு நல்லது. இது மூலியமாக உங்கள் ஈல்டு அதிகரிக்கும். உங்கள் மண் வளமாக இருந்தால் மட்டும்தான் ஈல்டு அதிகரிக்கும், அதில் விளையிற பொருளும் தரமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்துக்குமே வந்து மரம் தேவை. அது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் எல்லா விவசாயம் பண்ணணும். டெல்டா பகுதியில் கூட விவசாயத்தில் வரப்புல மரம் இருந்துச்சு. மரம் இல்லாதெல்லாம் எங்கேயும் விவசாயம் பண்ணவில்லை. உங்களோட தாத்தா பாட்டி காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா வரப்புகள்லையும் மரம் இருந்துச்சு. நம்ம வந்து கெமிக்கல் விவசாயத்துக்கு வந்த பிறகு இந்த மரத்தை எடுத்துகிட்டு மோனோகல்ச்சராக ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதனால தான் நம்மளோட விவசாயத்தில் சுற்றுச்சூழலில் மிகப்பெரிய வந்து ஒரு பாதிப்பு இருக்குது. இதை மாற்றணும்னா எல்லா விவசாயிகளும் கண்டிப்பாக மரம் சார்ந்த விவசாயத்துக்கு மாறணும். என்னுடைய number nine four eight nine eight nine four eight nine eight. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மட்டும் தகவல் கொடுங்க. நம்மளோட டீம் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறாங்க. நேரடியாக உங்களை வந்து பார்த்து ஆலோசனை கொடுப்பாங்க. ஒரு வாரத்தில் இலவச ஆலோசனை. ஓகேங்களா? நன்றி.
வீடியோ பார்த்ததோடு நிற்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.